அன்பானவர்களே ஆண்டவர் இயேசு விண்ணகம் செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களிடம் சொல்வார் நீங்கள் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று இயேசுவின் இவ்வார்த்தைகளுக்கு செயல் வடிவம் கொடுத்தவர் தூய சவேரியார் என்று சொன்னால் அது மிகையாகாது சவேரியார் நற்செய்தி அறிவிப்பதற்காக பயணித்த தூரம் ஏராளம் அது இன்றைக்கு எவராலும் பயணப்பட முடியாத தூரமாகும் புனித நவநாளில் இருக்கும் நாமும் அவரை போன்று நற்செய்தியை அறிவிப்பதில் ஈடுபாடு கொண்டு வாழ்வோம் எதிர்வரும் துன்பங்களை துணிவோடு எதிர்கொள்வோம் அதன் வழியாக இறையொருள் நிறைவாய் பெறுவோம் இணைந்து வாருணைந்து ஜபத்தை ஜிப்போம்கன் தொடக்க ஜபம் என்றென்றும் வாழ்பவரும் எல்லாவற்றையும் படைத்தவருமாகிய இறைவா எல்லா மக்களும் உம்முடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிறதை நினைத்தருளும் இதோ உம் மகத்துவத்துக்கு எதிராக பலர் அழிவடைகிறார்கள் ஆ சுவாமி உம் ஒரே மைந்தனாகிய இயேசு அவர்களை மீட்பதற்காக தம்முடைய விலை மதியாத திரு ரத்தத்தை சிந்தி எல்லா வேதனைகளை அனுபவித்து கொடிய சாவை அடைந்ததை நினைத்தருளும் ஆண்டவரே அனைவருடைய திவ்ய மீட்பராகிய உம்முடைய திரு மைந்தனை அவர்கள் தங்கள் தீ செயல்களினால் இடிவாதமாய் நிந்திக்க விடாமல் புனிதர் அனைவரின் மன்றாட்டுகளினாலும் உம்முடைய திருச்சபையின் வேண்டுதலினாலும் மன திரும்ப செய்தருளும் உம்மால் அனுப்பப்பட்டவரும் எங்கள் ஆண்டவருமாகிய கிறிஸ்துவை மெய்ய கடவுளாக அவர்கள் ஏற்று வணங்க செய்தருளும் உமக்கும் எங்களை மீட்ட அந்த திவ்ய ஆண்டவருக்கும் தூய ஆவியருக்கும் முடிவில்லாத காலமும் புகழ் உண்டாகக் கடவது ஆமீன் எட்டாம் நாள் புனிதரின் வார்த்தைகள் மரியாதை மற்றும் மரியாதையை விரும்புவது அல்லது அவற்றில் மன நிறைவு பெறுவது ஒரு கிறிஸ்துவருக்கு தகுதியற்றது அவர் எப்போதும் முன்பாக வைத்திருக்க வேண்டும் மன்றாட்டு இன்னல்களை இழக்கவும் ஆபத்து நின்று பலரை நீக்கவும் மீட்புக்குரிய புதுமைகளை செய்தவராகிய புனித சவேரியாரே இறைவன் கருணை குருந்து பஞ்சம் படை பெருவாரி காய்ச்சல் வைசூரி இடி பெரும் முதலிய துன்பங்கள் எளியோரை அணுக விடாமல் விளக்கவும் எல்லா தீமைகளின் எங்களை காத்து துயரப்படுகிறவர்களுடைய துயரெல்லாம் தீர்த்து அவர்களை தேற்றவும் இறைவனின் கருணையை மன்றாட வேண்டும் என்று உண்மை வேண்டுகிறோம் இப்போது நமது தனிப்பட்ட தேவைகளுக்காக மன்றாடுவோம் விண்ணுலகில் இருக்கிற தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மணியும் எங்களை சோதனைக்கு நீங்களே விரதரும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்கு ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிலா கிரியுகாக இப்பொழுதும் நீங்கள் இன்றும் வேண்டிக்கொள்ளும் ஆமென்

திவ்ய சந்நிதானத்தை தொழுகிறேன் இறைவன் உம்மை இவ்வுலகில் பல வரங்களாலும் பிறகு அணி செய்தார் என்கிற உண்மை எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது அதற்காக அவருக்கு நன்றி கூறி உமது வல்லமையுள்ள மன்றாட்டால் எனக்கு மிக தேவையான நல்ல வாழ்க்கையையும் நல்ல சாவையும் அத்தோடு கூட இறைவனின் திருவுளத்துக்கும் மகிமைக்கும் ஒத்திற்குமாகில் எனக்கு அடைந்தருள வேண்டும் என்று மன்றாடுகிறேன் விண்ணுலகில் இருக்கிற தந்தையே உமது பெயர் தூயது என பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக

ஜெபிப்போமாக இறைவா புனித சவேரியாரின் போதனையாலும் புதுமைகளாலும் பாரத நாட்டு மக்களை உமது திருச்சபைக்கு அழைக்க திருவுளமானே அவருடைய புகழை கொண்டாடுகிற நாங்கள் அவரது நன் பின்பற்றி வாழ வரமருளுமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் இப்போது புனித சபையார் இறைவனை நோக்கி மன்றாடிய ஜபத்தை நாமும் இணைந்து மன்றாடுவோம் ஓ என் இறைவா நான் உம்மை அன்பு செய்கிறேன் நீர் என்னை மீட்பீர் என்பதற்காக அல்ல அல்லது உம்மை அன்பு செய்யாதவர்களை முடிவில்லாத தீயில் தள்ளி தண்டிப்பீர் என்பதற்காகவும் அல்ல ஆனால்

வேறு எந்த கைமாற்றை நம்பியாவது நான் உமை அன்பு செய்யாமல் நீர் எவ்விதம் என்னை அன்பு செய்தீரோ அவ்விதனே நீ நானும் உம்மை அன்பு செய்கிறேன் ஏனெனில் நீரே என் அரசன் நீரே என் இறைவன் ஆமீன் புனித சவேரியார்க்கு ஒப்பு கொடுக்கப்படும் மன்றாட்ட மாலை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையா ஏறும் கிறிஸ்துவே கிருபையா ஏறும் கிறிஸ்துவே கிருபையா ஏறும் சுவாமி கிருபையா ஏறும் சுவாமி கிருபையா ஏறும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்ரா எங்களை தயவு சுவாமி

எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித விஞ்ஞாசியாருக்கு சமமான தகுதியும் அன்பும் உள்ள ஞான மகனாகிய புனித சவேரியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பாரத நாட்டின் அப்போஸ்துலரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஸ்பெயின் நவார் பகுதியில் பிறந்தவரான புனித சவேரியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்ற இஞ்ஞாசியார் அடிக்கடி கூறியதால் இறை பணிக்கு உண்மையே அர்ப்பணித்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் முப்பத்தி ஒரு வயதில் குருவாக திருநிலை பெற்றவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நாற்பது நாள்கள் கடுமையான ஒரு சந்தி ஆன்மீக தயாரிப்புக்கு பின் முதற் பூசை நிறைவேற்றியவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித இஞ்ஞாசியாரின் செயலாளராக உழைத்து வந்தவரே எங்களுக்காக இந்திய நாட்டுக்கு செல்லும்படி கட்டளை பெற்றதும் மறுநாளே பயணத்தை தொடங்கியவரே வழியாக ஸ்பெயின் வழியாகவும் மூன்று மாதங்கள் பயணம் செய்து ஸ்பெயின் துறைமுகத்தை அடைந்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பதிமூன்று மாதங்களாக பயணம் செய்து பதினோராயிரம் மைல் கடற்பயணத்தை மேற்கொண்டவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பல நூறு பயணிகள் நோயுற்ற போது அவர்களுக்கு உதவி செய்து திரு உரையாற்றி மறைக்கல்வி போதித்தவரே ஈராண்டுகள் கார் மனத்தொற்றை பகுதியில் உழைத்து வரதகுல பெருமக்கள் அனைவரையும் கிறிஸ்துவின் மந்தையில் சேர்த்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கையில் சிறுமணி கொண்டு ஒளி எழுப்பி சிறுவர்களையும் தாய்மார்களையும் கோவிலுக்கு அழைத்து வந்து கல்வி ஊட்டியாக இலங்கை மலாக்கா இந்தோனேஷியா பிலிப்பைன்ஸ் வழியாக ஜப்பான் வரை சென்று போதித்தவரே சீனாவுக்குள் நுழையும் வாய்ப்புக்காக சான்சியன் தீவில் தங்கியிருந்த போது நோய் வாய்ப்பட்டு நாற்பத்தி ஆறாவது வயதில் இறந்தவரே வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் பத்தாண்டு தூது பணியில் ஐம்பது ஆட்சி பகுதியில் பத்து லட்சம் பேரை இறை அரசு சேர்த்தவரே எங்களுக்காக வேண்டிக் இந்திய நாடுகளின் விசுவாச என்றருடன் சபையின் பாதுகாவலராய் நியமிக்கப்பட்டவரே மறைப்பணியாளர்களுக்குரிய ஞானத்துக்கும் புனிதத்துக்கும் உத்தம மாதிரியே குருடருக்கு பார்வை கொடுப்பவரே

சிலுவையால் எதிரிகளின் படையை துரத்தினவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறந்தவர்களை உயிர்ப்பித்தவரே எங்களுக்காக வேண்டிக் கடலையும் புயலையும் கீழ்படுத்தி அடக்கும் வல்லமையை கொண்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வறியவருக்கு அடைக்கலமே எங்களுக்காக வேண்டிக் துள்ளப்படுகிறவர்களுக்கு தேற்றவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பாரத நாட்டிற்கு ஒளிச்சுடரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் பல மொழிகளில் உண்மையை அறிக்கையிட்ட மறை வல்லுனரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சொல் செயல் சிந்தனையில் தூய்மை மிக்கவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அனைத்து புனிதர்களுடைய நற்பண்புகளினால் அணி செய்யப்பட்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வரனுடைய செம்மறி புருவை ஆகிய இயேசுவே எங்கள் பாவங்களை போக்கியரும் சுவாமி உலகின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வரனுடைய செம்மரி புருவை ஆகிய இயேசுவே எங்கள் மண்டாட்டை தயவாய் கேட்டரும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வரனுடைய செம்மறி கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக வேண்டிக் கொள்ளும் ஜெபிப்போமாக அன்பின் நிறைவா வாழ்வழிக்கும் ஓம் திருமகனின் நற்செய்தியை நாங்கள் எங்கள் மக்களுக்கு அறிவிக்க புனித பிரான்சிஸ்கு சவேரியாரை அனுப்ப திருவுளமானீர் அவருடைய அயரா உழைப்பினால் பல்வேறு நாட்டு மக்களை உமக்கு சொந்தமாக்கி கொண்டதற்காக நன்றியுடன் உம்மை புகழ்கிறோம் அவருடைய மன்றாட்டினால் நாங்கள் உம் அருளாற்றலோடு ஒத்துழைத்து எங்கள் நற்செய்தி வாழ்வை புதுப்பித்து கொள்ளவும் உமது அருள் வாக்கை ஏற்று அதற்கு துணியுடன் சான்று பகரவும் செய்தருளும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் இறுதி ஜெபம் புனித சவேரியாரே நாங்கள் செய்த இந்த ஜெபங்களை எல்லாம் இயேசுநாதருடைய திருப்பாதத்திலே காணிக்கையாக வைத்து நாங்கள் கேட்கிற எங்கள் மன்றாட்டுகளை அவர் எங்களுக்கு துதிக்கப்படுகிறதற்கு மிகவும் தகுதி உள்ளவருமாய் அதிசய அற்புதங்களை செய்கிறவருமாகிய புனித சவேரியாரே அனைவரின் மீட்புக்காக உமக்குள்ள ஆசை பாரத மக்களை ஈடேற்றுவதற்கு பத்து வருடமாய் பட்ட அத்தியந்த பார்த்து கடவுளை மக்கள் அறியவும் பதிதர் பிரிவினைக்காரர் முதலிய சகலரும் நன்னெறியில் மறுபடி சேரவும் பாவைகள் மனம் திரும்பவும் நல்லவர்கள் தரும் வழியிலே நடக்கவும் ஸ்தலத்திலே இருக்கிற வேதனை குறைந்தொழியவும் நாட்டு மக்களுக்குள் சமாதானம் உண்டாகவும் திருமறை உலகமெங்கும் பரவவும் வேண்டிய அனுகிரகத்தை செய்தாரளும்படி அவர் சந்நிதியில் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் புனித சவேரியாரே தந்தை மகன் தூராலே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பிரெஸ் பண்ணுங்க